சின்ன டவுட்டு தான் என் ஃப்ரெண்டு ஒருத்தன் பையன் முஸ்லீம் பையன்தான் அவன் படிக்கிற இடத்துல ஒரு பிள்ளைக்கே உனக்கு பிடிச்சிருக்கு ஆனால் அந்த பிள்ளை வந்து வேற மதத்தில் சேர்ந்தவன் அந்த பிள்ளை வந்து என்ன சொல்லியிருக்கு எனக்கு உனக்கு பிடிச்சிருக்கு கட்டிக்கோ நான் உனக்காண்டி முஸ்லீமாக கூட மாறுறேன் அப்படின்னு ஆனால் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லி கேட்டிருக்கேன் முஸ்லீமில் வந்து லவ் பண்ணுறது ஹராம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்களாம் இப்போ அந்த பிள்ளைய கட்டிக்கிட்டா சரியா இல்லை தப்பா சகோதரவுங்க அருமையான ஒரு கேள்வி கேட்குறாங்க அவங்க அவங்க நண்பன் சார்ந்த ஒரு நிகழ்வை சொல்லி லவ் பண்ணுறது ஹராம் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன்னே அது உண்மையா அப்படின்னு கேட்குறாங்க இந்த லவ்ங்கிற வார்த்தை இருக்குல்ல இந்த வார்த்தை பல இடங்களில் தப்பாக பயன்படுத்தப்படுது லவ்னா அன்பு நேசம் நேசித்தல் அப்படின்னு அர்த்தம் இப்போ பல வகையிலான நேசத்தை இஸ்லாம் அனுமதிக்குது ஒரு கணவன் தன்னுடைய மனைவியை நேசிக்கலாம் பிள்ளைகள் பெற்றோரை நேசிக்கலாம் நண்பர்கள் சக நண்பர்களை நேசிக்கலாம் இந்த மாதிரியான எல்லாம் இஸ்லாம் அனுமதிக்குது ஆனால் இன்றைக்கு சமூகத்தில் இந்த காதலுங்கிற வார்த்தை ஒரு ஒழுக்கக்கேடான காரியத்திற்கு மட்டுமே பயன்படுத்தப்படுது எப்படி அவங்க எடுத்துக்கொள்கிறார்கள் படிக்கிற காலத்தில் கல்லூரி அல்லது பள்ளி படிக்கிற காலத்தில் ஒரு ஆண் ஒரு பெண்ணை விரும்புகிறார்கள் பெண் அந்த ஆணை விரும்புகிறார்கள் அதன் பேரில் ஊர் சுற்றுறாங்க அதன் பேரில் படிப்பில் கவனம் இல்லாமல் சென்று விடுகிறார்கள் அவங்க ரெண்டு பேருமா சேர்ந்து சினிமா தேட்டருக்கு போகிறது இருவருமாக சேர்ந்து கடை வீதிகளுக்கு செல்வது இருவருமாக சேர்ந்து பார்க்குக்கு செல்வது இப்படியான ஒரு ஒரு போக்கை இன்றைய சமூகம் டூ கே கிட்ஸு டூ கே ஃபேஷன் அப்படிங்கிற பேரில் கடைபிடிக்கிறாங்க இது மார்க்கம் அனுமதிக்கக்கூடிய ஒரு காரியம் அல்ல இஸ்லாம் இந்த செயலை அனுமதிக்கவில்லை இஸ்லாம் அனுமதிக்கவில்லை என்பது ஒரு புறம் வைப்போம் நம்ம பெற்றோர் அனுமதிப்பாங்களா அப்படி யோசிச்சு பாருங்க இஸ்லாம் அனுமதிக்கவில்லை அதில் எந்த சந்தேகமும் இல்லை நீங்க எந்த பெற்றோர் இந்த செயலை அனுமதிப்பார்கள் எந்த உடன் பிறந்த சகோதரன் இந்த செயலை அனுமதிப்பார் நீங்க சொல்லக்கூடிய அந்த நண்பர்னு சொல்றீங்க ஒரு முஸ்லீம் நபருங்கிறீங்க நம்ம கேள்வி நீங்க இப்படி கேளுங்க அந்த முஸ்லீம் நண்பருடைய தங்கை அவனுடைய உடன் பிறந்த சகோதரி ஒரு ஆணை விரும்புவதையோ அந்த ஆணோட சினிமாக்களுக்கு செல்வது அந்த ஆணோடு கடை செல்வது பார்க்கிற்கு செல்வத உடன் பிறந்த ஒரு சகோதரனாக அந்த ஆண் விரும்புவாரா செய்து கொள்வாரா எந்த ஆண் காதலிப்பதாக சொல்கிறீர்களோ அவங்க சகோதரி உடன் பிறந்த சகோதரி இன்னொரு ஆணை காதலித்து அந்த ஆணோட பைக்கில் ஊர் சுற்றுவதையும் அந்த ஆணோடு சினிமா தேட்டர்களுக்கு செல்வதையும் அவர் ஏற்றுக்கொள்வாரா சகித்துக் கொள்வாரா யாருமே இதை நம்ம விரும்ப மாட்டோம் அது அந்த பருவத்தில் ஏற்படக்கூடிய ஒரு கிளர்ச்சி பொதுவாக இயற்கையில் இறைவன் நமக்கு ஆண் பெண் எதிர்பாலின ஈர்ப்பை இறைவன் நமக்கு தந்திருக்கிறான் ஆண் என்றால் குறிப்பிட்ட பருவத்தில் பெண்ணின் மீது ஈர்ப்பு வரும் பெண்ணுன்னு சொன்னால் குறிப்பிட்ட பருவத்தில் ஆண் மீது ஈர்ப்பு வரும் அது அந்த ஈர்ப்பை சரியான முறையில் திசை மாற்றி உரிய பருவம் வருகின்ற பொழுது அவனுக்கு பொருத்தமான பெண்ணை பார்த்து அந்த பெண்ணுக்கு பொருத்தமான ஆணை பார்த்து பெற்றோர்கள் திருமணம் முடித்து வைப்பார்கள் உடன்பிறந்த சகோதரர்கள் திருமணம் முடித்து வைப்பார்கள் அதுக்குத்தான் அவங்க இருக்கிறாங்க அல்லது அந்த ஆணுக்கோ பெண்ணுக்கோ யாரையும் பிடித்து இருக்கிறது என்றால் பெற்றோட்டை போய் சொல்லணும் எனக்கு இந்த பெண்ணை பிடித்திருக்கிறது எனக்கு இந்த ஆண் மீது விருப்பமாக இருக்கிறது நீங்க அவங்க குடும்பத்தாட்ட பேசி எனக்கு கல்யாணம் பண்ணி ஏற்பாடு பண்ணுங்க பெற்றோட்டை சொல்லலாம் அதை விட்டு விட்டு அவர்களே தங்களுக்கு மத்தியில் தங்களுடைய அன்பை பரிமாறிக்கொள்கிறோங்கிற பேரில் இவர் இந்த கிரீட்டிங்ஸ் கார்டு கொடுக்கறதும் ஹார்ட் வச்சு கார்டு கொடுப்பாரு அதுக்கப்புறம் ஃபோன் நம்பர் பரிமாறுவார் அதுக்கப்புறம் நைட்டில் ஃபோனில் பேசிக்கிட்டு இருப்பாங்க இந்த ஜியோ வேற வந்துருச்சா அன்லிமிட்டெடு நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஆரம்பிச்சாங்கன்னா விடிய காலம் ஆறு மணி வரையும் பேசிக்கிட்டே இருப்பாங்க அவ்வளோ நேரம் என்ன பேசுகிறாங்க நாட்டில் உள்ள பிரச்சனைகளை பற்றி பேசுகிறாங்களா இதுக்கு பேர் காதல்னா எப்படி நம்ம ஏற்றுக்கிறது இதற்கு பேர் அன்பு லவ்வுங்கிற பேருக்கு பின்னால் ஒழிஞ்சிக்கிட்டா எப்படி அதை நம்ம ஏற்றுக்கொள்ள முடியும் விடிய விடிய பேசுவாங்களா நள்ளிரவு முழுக்க பேசுவாங்களாம் என்ன பேசுவாங்க அந்த அளவுக்கு சமூக சீர்திருத்தத்தை பற்றி பேசுகிறாங்களா சமூகத்தில் உள்ள மக்கள்லாம் வேலை வாய்ப்பு இல்லாமல் இளைஞர்கள் திண்டாடுறாங்க நம்ம என்ன பண்ணலாம் ஒரு ஐடியா சொல்லு அப்படியா கேட்குறாங்க இவரே வேலை இல்லாமல் இருப்பார் இவர் தம்முடைய எதிர்காலத்தை கணிக்க தவறி இருப்பார் அப்போ என்ன சொல்ல வரோம்னா படிக்கிற காலத்தில் படிக்கணும் பெற்றோர்கள் அதற்கு தான் செலவப்படுறாங்க அதற்காக கடன் வாங்குறாங்க கஷ்டப்படுறாங்க பெரிய பொருளாதார சிரமத்தை படிக்கிற எந்த முஸ்லீம்கள் இந்துக்கள் கிறிஸ்தவர்கள் எல்லாருமே எடுத்துக்கோங்க நம்மளாம் அடித்தட்டில் இருக்கக்கூடியவங்க அல்லது நடுத்தர வர்க்கத்து மக்களாக இருப்போம் நம்ம பெற்றோர்கள் சிரமப்பட்டு தான் நம்மளை கல்லூரிக்கு அனுப்பி வைக்கிறாங்க முதல் நிலை பட்டதாரி இன்றைக்கு பட்டதாரியாக ஆகக்கூடிய பலரும் அவங்க குடும்பத்தில் அவர் தான் முதல் நிலை பட்டதாரியா இருப்பார் அவங்க பெற்றோர் பட்டதாரியா இருக்க மாட்டாங்க அவங்க அண்ணன் தம்பியில் பட்டதாரிகள் குறைவா இருப்பாங்க அப்ப இரண்டாம் நிலை பட்டதாரியா இருப்பார் பெரும் கனவோடு நம்முடைய பெற்றோர்கள் நம்மை சிரமப்பட்டு கடன் வாங்கி பல்வேறு பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் அனுப்புகின்ற பொழுது நாம் இந்த அற்பமான ஆண் பெண் ஈர்ப்பு என்கிற இந்த சிக்கலுக்குள் சிக்கி நம்முடைய எதிர்காலத்தை துளைக்கலாமா அதன் பேரில் படிப்பை துளைக்கலாமா காதலுங்கிற பேர்ல ஊர் சுற்றுறது இதெல்லாம் சரியான ஒரு செயலா எந்த ஒழுக்கத்தை விரும்பக்கூடிய யாரும் இதனை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் எந்த பெற்றோரும் முஸ்லீமாக இருந்தாலும் இந்துவா இருந்தாலும் கிறிஸ்தவராக இருந்தாலும் உங்க பிள்ளை ஒரு அந்நிய ஆணோட ஊரு சுத்திக்கிட்டு இருக்கிறாங்க அந்த பெற்றோர்கிட்ட போய் சொன்னா அந்த பெற்றோர் ஏற்றுக்கொள்வார்களா ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அப்ப பெற்றோர்களின் மனநிலையில் இருந்து கொண்டு இஸ்லாம் அதனை சொல்கிறது பெற்றோர்களின் ஒழுக்க பார்வையில் இருந்து கொண்டு இஸ்லாம் அதனை தவறு அப்படியெல்லாம் ஒரு அந்நிய ஆண் அந்நிய பெண்ணோடு சகஜமான முறையில் பைக்கில் சுற்றுவது கடைவீதிகளுக்கு செல்வது சினிமாவுக்கு செல்வது தகாத வார்த்தைகளை பேசிக்கொள்வது அதுக்கு காதலர்னு ஒரு பெயரை வைத்துக்கொள்வது அதுக்கு ஒரு நாளை வச்சுக்குவாங்க காதலர் தினம் அப்படி நாளை வச்சுக்கிட்டு அந்த நாளில் என்ன குறிப்பிட்ட கலரில் ட்ரெஸ்ஸு போடணுமா அந்த நாளில் இவக அன்பை வெளிப்படுத்துவாகலாம் எதுக்கு இது தேவையில்லாத வேலை இதெல்லாம் ஒரு கிறுக்குத்தனம் தான லூசுத்தனம் தானே இது இது வேண்டாம் என்று இஸ்லாம் சொல்லுது தேவையில்லை நண்பர்களோடு இருக்கிறோமா நண்பர்களோடு இருக்கக்கூடிய இது எல்லை மீறாத வகையில் நம்முடைய மகிழ்ச்சிகள் அமையணும் நம்முடைய மகிழ்ச்சி என்பது ஒழுக்க மீறலாக இருக்கக்கூடாது நம்முடைய மகிழ்ச்சி என்பது பிறரை தொல்லை செய்வதாக இருக்கக்கூடாது அதே வழி நம்முடைய மகிழ்ச்சி என்பது பெற்றோர்களுக்கு பாரமாக அமைந்துவிடக்கூடாது அந்த விதத்தில் இது போன்ற கலாச்சார சீர்கேட்டை இஸ்லாம் வன்மையாக கண்டிக்கிறது அல்லாஹ்